ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராமச்சந்திரன் தான் காட்டுறாங்க. அப்போ மாறன் கடைக்கு ஒருத்தர் துணி எடுக்க வரவும் அப்போ அவர் வந்து வேண்டான்னு சொல்லிட்டு போகவும் அப்போ ராமச்சந்திரன் வந்து அவர்கிட்ட பேசி எடுத்து இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு துணியை வந்து அவங்க சேல்ஸ் பண்ண வச்சுருந்தாங்க. இது பார்த்துட்டு உடனே வந்து மாறன், ராகு எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். அப்போ ராமச்சந்திரனும் சொல்கிறாங்க, இதுதான் வியாபார தந்திரங்குது. அவர் வேண்டான்னு சொல்லிட்டு போனவர்கிட்ட இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நம்ம துணி எடுக்க வச்சிருக்கிறோமே, இதுதான் நம்ம பேச்சு, அந்த பேச்சில் தான் அவங்க வந்து துணி எடுக்க நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து வியாபார நுணுக்கங்களெல்லாம் வந்து அவங்க கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க அடுத்தது எல்லாருமே வீட்டுக்கு வரவும் அப்போ வந்து மாறன் வந்து பணத்தை கொடுக்குறாங்க வள்ளிக்கிட்ட. அப்போ வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்பாட்ட கொண்டு அந்த பணத்தை கொடு அப்படின்னு சொல்லவும் உடனே வள்ளியும் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு ராமச்சந்திரன் கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ ராமச்சந்திரன் சொல்றாங்க, பணத்தை எதுக்காக நீ என்கிட்ட தார, அதை மாறன்கிட்டையும் வீராகிட்டையும் கொடு அப்படிங்கிறாங்க. அது அவங்களுடைய கடை, அதனால அவங்க கிட்ட கொடு அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து உடனே வந்து அவங்க வள்ளி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னென்ன அப்படி பேசிட்டு இருக்கிற, மாறன் தான் உங்ககிட்ட இந்த பணத்தை கொடுக்க சொன்னா, நீ தானே எப்பவுமே வரவு செலவெல்லாம் பார்ப்ப, அதே மாதிரிக்கு நீயே பாரு அப்படிங்கும்போது இங்க பாரு, நான் இத்தனை நாள் பார்த்தது போறாதா, இன்னமும் அவங்க தான் அந்த குடும்ப பொறுப்பை ஏற்று நடத்தணும் அப்படின்னு சொல்லவும் இப்போ வீராவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லை மாமா எப்பவும் போலயே நீங்க தான் வந்து இந்த குடும்பத்தை வழி நடத்திட்டு போகணும் அப்படிங்கும்போது இங்க பாரு, எத்தனை நாள் தான் நானே எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு, உங்க எல்லாத்துக்கும் பொறுப்பு வர வேண்டாமா, அதனால இந்த குடும்ப நிர்வாகம் நம்மளும் உங்க கையில தான் அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வள்ளியும் வந்து மாறன் கிட்ட கொடுக்குறாங்க. இங்க பாரு, உங்க அப்பா சொல்றதும் கரெக்டு தான், இன்னமும் இந்த குடும்ப பொறுப்பெல்லாம் நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கையில ரூபாயை கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து அந்த ரூபாயை எடுத்து ஒவ்வொன்றுத்துக்கும் செலவுக்கெல்லாம் வந்து அவங்க ரூபாயை கொடுத்துட்டு இருக்கும்போது அப்போ உடனே பார்த்தோம்னா அவங்க கார்த்தி வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. என்னடா இருபத்தையாயிரம் ரூபாய் திடீர்னு கேட்குற அப்படிங்கும்போது இங்கே பாரு, எனக்கு இந்த காடுக்கு ரூபா கட்டணும் அப்படின்னு சொல்லவும் இவ்வளோ ரூபாயை நீ செலவு பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே கார்த்திக் வந்து முகமே மாற ஆரம்பிச்சிருது. என்ன இருந்தாலும் சரிதான், இதுவே அப்பானா வந்து நம்ம கிட்ட இப்படி கேட்க மாட்டாரு, ஆனா மாறன் இப்படி கேட்குறானேன்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து வீரா வந்து தடுக்கிறாங்க, எதுக்கு மாறன் இந்த மாதிரிலாம் நீ கேள்வி கேட்டுட்டு இருக்கிற, அவர் தான் கார்த்தி தான் ரூபா கேட்குறான்னா நீ கொடுக்க வேண்டியது என்ன, எதுக்காக அப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கவும் இங்க பாரு, இப்பவுமே நம்ம கஷ்டத்துல இருக்கிறோம், அப்படி இருக்கும்போது அவனுக்கு இவ்வளோ ரூபா கேட்டுட்டு இருக்கிறான், இவ்வளோ ரூபாய் நம்ம எப்படி தர முடியும் அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி எதுவுமே பேசாம அவங்க எந்திரிச்சு போறாங்க. இதை பார்த்துட்டு வீராக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், மாறன் எப்படி கேள்வி கேட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கவும் அப்போ கார்த்தி வந்து கொஞ்சம் சோகமாக தான் இருக்கிறாங்க. அடுத்து வந்து கார்த்தியும் ராகவும் பேசிட்டு இருக்கும்போது அப்போ வந்து பிருந்தா வந்து கொஞ்சம் ஃபோனை கூட பேசணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தி தன்னுடைய ஃபோனை கொடுக்குறாங்க. அப்போ பார்க்கும்போது அதில் வந்து முடிஞ்சிருச்சு பொழுது ரூபா. உடனே என்னடா எங்கம்மே எல்லாமே முடிஞ்சிருச்சு பொழுக்கு அப்படின்னு சொல்லவும் ஐயோ ரூபா இன்னைக்கு வந்து கெட்டணும், நான் கெட்டாம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறா நான் இதில் ஃபோனில் ரூபா கட்டணும், கொஞ்சம் எனக்கு கெட்டி கொடுத்துரு அப்படிங்கும்போது அப்போ மாறன் சொல்லிட்டாங்க, இங்கே பாரு கையில இருந்த ரூபா எல்லாமே காலியாகி போச்சுது, நீ கொஞ்சம் பொறுத்துக்கோ, நாளைக்கு நான் போட்டு விடுது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தியும் சரி அப்படிங்கிறாங்க. இது வந்து விஜய் வந்து பார்த்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து விஜய் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, குடும்பம் ரொம்ப வறுமையில வாடிட்டு இருக்காங்க போலுக்கு, ஒவ்வொன்றுத்துக்கும் சிக்கனமா இருந்துட்டு இருக்கிறாங்க, அப்படியும் வந்து பற்றாக்குறை தான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கிறேன், இன்னும் தானே இருக்குது, இவங்க பாரு செலவுக்கு காசு இல்லாம நடு ரோட்டுக்கு வரணும், அது மட்டும் இல்லாம அந்த முப்பது பர்சன்ட் இடத்த வச்சிருக்கிறாங்களே அதையும் நம்மளுக்கே அவங்க வித்துட்டு போவாங்க பாரு அப்படின்னு சொல்லவும் விற்கலைன்னா விற்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே விஜயோட அம்மா சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனை தான் காட்டுறாங்க.
மாறன் வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கும்போது அப்ப வீரா அங்க வராங்க. என்னடா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இல்ல இந்த மாதிரிக்கு ஒரு பழக்கம் எங்களுக்கு இது வரைக்கும் வந்ததே கிடையாது, ஒவ்வொன்றுத்துக்கும் எண்ணி எண்ணி செலவு பண்ண வேண்டியதா இருக்குது, இப்பவுமே நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோமே, இன்னும் இதெல்லாம் எப்படிதான் நம்ம தாங்கிக்க போறோமோ தெரியல, இந்த மாதிரிக்கு ஒரு சூழ்நிலை வந்ததே கிடையாது, இப்ப என்ன பண்ணதுக்கோ தெரியலையே, எல்லார் செலவையும் நம்ம வந்து ஈடுகட்டணும், நம்ம இப்ப என்ன பண்ண போறோமோ தெரியல அப்படிங்கவும் இப்ப வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத, நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற அப்படிங்கும்போது உன்னால என்ன பண்ண முடியும் வீரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீ எதுக்குடா கவலைப்படுற, அதெல்லாம் வந்து எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா எல்லாரும் படுக்க போயிருந்தாங்க. அப்ப வந்து வீரா வந்து வரவும் உடனே வந்து அங்க வள்ளி உட்கார்ந்து இருக்கிறாங்க. எங்க வீரா இந்த நேரத்துல நீ எங்க போற அப்படிங்கும்போது, ஐயோ வள்ளியம்மா நீங்க தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நான் தூங்குறது இருக்கட்டும், நீ எங்க கிளம்பி போற அப்படிங்கவும், வள்ளியம்மா நான் ஒண்ணு சொல்லுவேன், நீங்க வந்து யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படிங்கும்போது என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நான் ஆட்டோ ஓட்ட போறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வள்ளி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வீரா நீ சொல்லிட்டு இருக்கிற, ராத்திரி போல ஆட்டோ ஓட்ட போறியா, எதுக்காக நீ இந்த மாதிரிலாம் நீ பண்ற, நீ எங்கேயும் போக வேண்டாம், நான் இப்பவுமே நான் மாறனை கூப்பிடுறேன் பாரு அப்படிங்கும்போது, ஐயோ வள்ளியம்மா தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருங்க, பிருந்தாவுக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், ரூபா வேற பத்தல, அதனாலதான் நான் ஆட்டோ ஓட்டுறதுக்காக நான் கிளம்புறேன், இந்த விஷயம் மாறனுக்கும் வீட்டுல யாருக்கும் தெரிஞ்சிட வேண்டாம், தெரிஞ்சாக்கி அவங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, மாறனும் என்னை விட மாட்டான், நான் சொல்றதை கேளுங்க அப்படிங்கவும் இப்ப வள்ளி வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்மளுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் உடனே வந்து வீரா வந்து சமாதானப்படுத்துறாங்க. வள்ளியம்மா இதெல்லாம் கவலை விடுங்க, எதுக்காக நீங்க இப்படி அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்ல என்ன இருந்தாலும் சரிதான், அந்த விஜய் நம்மளை இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துட்டால, அண்ணன் போட்ட கையெழுத்துனால தானே நம்மளுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை வந்துருச்சுது, இந்த மாதிரிக்கெல்லாம் ஒரு நிலைமை நம்மளுக்கு என்னைக்குமே வந்தது கிடையாது, இப்ப என்னதான் பண்ண போறோமோ தெரியல, ராத்திரி போல போய் நீ ஆட்டோ ஓட்டுறதுக்காக போறியே அப்படின்னு சொல்லவும், பாருங்க வள்ளியம்மா பிருந்தாவுக்கு நாளைக்கு தான் கடைசி நாள் எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறதுக்கு, அதனால நான் எப்படி நம்ம கட்டி தான் தீரணும், அதனாலதான் நான் ஆட்டோ ஓட்டுறதுக்காக போறேன், நீங்க கவலைப்படாதீங்க, இந்த விஷயத்தை பத்தி யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படிங்கவும் அப்ப வள்ளி வந்து எவ்வளவு தடுக்கிறாங்க போக வேண்டாம் அப்படின்னு. ஆனாலும் வந்து வீரா வந்து போவேன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஆட்டோ ஓட்ட போவோம். அப்ப விஜய் வந்து இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்ததுமே ஆட்டோ ஓட்ட போற, உனக்கு பாரு நான் உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா விஜய் வந்து வீராவை பாக்குறாங்க. நீ என்ன ஆட்டோ ஓட்ட போறியா, நீ போகப்பட்டவா திரும்பி நீ நல்லபடிக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு திட்டத்தை போடுறாங்க. அப்போ அவங்க வந்து ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணவும் அவங்களும் சொல்லுங்க மேடம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு உன்னுடைய மொபைலுக்கு நான் வந்து ஒரு ஃபோட்டோ அனுப்பிக்கிறேன், அவளை அவ கதையை முடிச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லவும், என்ன மேடம் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நான் சொல்றதை கேளு, உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ நான் அதை அனுப்பி விட்றேன் அப்படிங்கும்போது, பணத்தை கொடுக்குறீங்களா அப்புறமா என்ன, வேலையை கச்சிதமாக முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுறேன் அப்படிங்கும்போது சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விஜய் வந்து வீராவோட ஃபோட்டோவை அனுப்பி விட்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து வீரா ஆட்டோ ஓட்டுறதுக்காக போகவும் அப்போ வந்து சவாரின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து ஏறுதாங்க. ஏறினதுக்கு அப்புறமா அவங்க பார்க்கும்போது வீரா கிட்ட கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வீராவும் வந்து ஆட்டோவை வந்து பாதியில நிறுத்திருந்தாங்க.
ஒழுங்கு மரியாதையாக ஆட்டோ விட்டு இறங்குங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் தான் ரூபா கொடுக்குறோம்ல, நாங்கள் சொல்கிற இடத்துக்கு தான் நீ கொண்டு இறக்கணும் அப்படிங்கும்போது உங்கள் பணத்தை வேணா நான் திருப்பி தரேன், இந்த மாதிரிலாம் கலாட்டா பண்ணுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாதீங்க அப்படிங்கவும் அப்போ அவங்க திரும்பவும் கலாட்டா பண்ணுறதுக்காக வரும்போது கரெக்டாக அங்கே மாறன் வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்கள போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அவங்க அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி ஓடிடவும் உடனே வந்து வீராவை போட்டு மாறன் வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. எதுக்காக நீ இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லைடா பிருந்தாவுக்கு பீஸ் கட்டணும்ல, அதுக்காக தான் நான் ஆட்டோ ஓட்ட வந்தேன் அப்படிங்கவும், இங்கே பாரு நான் வந்து வள்ளியம்மா சொன்னதுக்கு அப்புறமா தான் நான் வந்தேன், வள்ளியம்மா மட்டும் சொல்லலைன்னா எனக்கு தெரிஞ்சிருக்காது, நீ இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனையில மாட்டியிருப்ப, நான் இருக்கும்போது நீ எதுக்காக இந்த மாதிரிக்கு பண்ணிட்டு இருக்கிற, ஏன் பிருந்தாவுக்கு நான் பீஸ் கட்ட மாட்டேன்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இல்லடா நீ பிருந்தாவுக்கு பீஸ் கட்டுவேன்னு எனக்கு இருந்து ரூபா தான் தந்தியே, ஆனால் என்ன பண்றதுக்கு இப்போ வீட்டோட சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது, எல்லாத்தையும் நம்ம தானே சமாளிச்சாகணும், அதனால தான் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை தான் நான் பண்ணணும் அப்படிங்கும்போது இப்போ நீ வந்து ஆபத்துல தானே சிக்கியிருப்ப, இப்போ இருக்கிற நிலைமைக்கு இதெல்லாம் தேவையா என்ன, நீ பேசாம வரமாட்டிய அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு நீ ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படிங்கவும் அப்போ வீரா வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே மாறன் என்னாச்சு வீரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நம்ம இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில வருவோம்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் உடனே வந்து மாறன் சொல்றாங்க, என்ன வீரா நீயே கண்கலங்கிட்டு இருக்கிற, நாவனே சோகமா இருந்தாக்கி நீ எனக்கு தைரியம் சொல்லிட்டு இருப்ப, இப்போ என்னன்னா நீயே இந்த மாதிரிக்கு இருக்கிற அப்படிங்கும்போது எவ்வளவுதான் நானும் வந்து அதாவது ஒண்ணுமே நடக்காத மாதிரிக்கு என் மனசுக்குள்ள வச்சு பூட்டி வைக்கிறதுக்கு நம்மளை இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில கொண்டு வந்துட்டால அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதுக்கெல்லாம் காரணம் அந்த விஜய் தானே, அவளை சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது உடனே இப்ப என்ன பண்றதுக்கு அப்படின்னு மாறன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து வீரா சொல்றாங்க, அவகிட்ட இருக்கிற பத்திரத்தை வச்சு தானே இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறா, மாமா வந்து கையெழுத்து போட்டிருப்பாங்க, ஆனா எதுக்காக கையெழுத்து போட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு அவ எப்படிலாம் வாங்கினான்னு சொல்லி தெரியல, அவளை கையங்குளமா சிக்கி அவளை இந்த வீட்டை விட்டு அந்த கடையை விட்டு அவளை வந்து நம்ம அனுப்பணும், அவகிட்ட இருக்கிற ஷேரை வந்து நம்மளுக்கு வந்து சொந்தமாக்கணும், இதெல்லாம் செஞ்சாதான் நம்ம பழைய நிலைமைக்கு நம்ம வர முடியும், இந்த மாதிரிக்கெல்லாம் ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம பார்த்து பார்த்து நம்ம வந்து எதுக்காக கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே மாறன் சொல்றாங்க, இப்போ வீரா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும் போது உடனே வீரா வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா அவகிட்ட இருக்கிற அந்த பத்திரத்தை நம்ம போலி பத்திரம்னு சொல்லி நம்ம வந்து இது பண்ணிடலாம், அப்படி மட்டும் நம்ம பண்ணிட்டோம்னா அவளை அந்த வீட்டை விட்டும் கடையை விட்டு நம்ம அனுப்பி விடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனும் வீராவும் சேர்ந்து விஜய் எப்படி வந்து துரத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.